உனக்கு பழம்
வண்டியூர் கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டி முனி கோயிலற என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே.
அதை கலட்டி வச்சுட்டு ஆடு வெதரில் அடிச்சுன்னா கொண்டே வருவேன். அப்புறம் உள்ள வந்து எனக்கு கடுக்குது மயத்த புணுங்குதுன்னா
பொறுமசாமி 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 பொறுமசாமி. ஐயோ
மொத்தா உனக்கு சுமக்க முடியுமாடா மயிர் மேனே?
யாரு ஏன் தேவை? நான் சமக்கிறேன், நான் நான் சமக்கிறேன், நான் உள்ளுக்கு கூட அவுத்து வைக்கிறேன்.
பொறுமசாமி.
ஏன் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ஏய்,
நீங்க இருங்க செவரொட்டி நீர். ஏய் அரச குலம் எவ்வளோ பெரிய சொந்தக்கார குலம்.
அரசகுலம் தெரியும் எனக்கு. நாற்பத்தெட்டு கிராமத்துக்கு நான் தான் தலை கிராமம். ஏய், எனக்கெல்லாம் தெரியாதா? மருதங்குடி மருதங்குடி ஆவியூர் அரசகுலம் எல்லாம் வரிசையாத்தான் வரணும். நீ தட்ட விடுறா, நீ விடுறா.
அட ரெண்டு பேரும் விடுங்கடா.
உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், விட்டுரு, கையை எடுத்துரு,
அண்ணே மணினே வெதர்னா நானே.
ஏ நீ இருடா மயிர் மேனே, எடுத்துக்கிட்டு ஒன்னே எரிஞ்சு விடுறேன் மயிர். ஆத்தா நீ தலையிடாத, கப்ளிங் அந்த போகும். நீ வா.
கையை எடுத்துரு. உனக்கு ஏய்
என்ன என்ன எதுக்கு நீ இது பண்ற? ஏய் இது வந்து டம்முன்னு அடிச்சா சார் இல்ல ஐயோ உண்மையில சார் சார் என்ன என்ன ஏய் மொத்தம் சட்டி போடலையா?
அண்ணே இன்னொரு அடினே.
வள்ளி திருமணத்தை அரிச்சந்திரா மாத்த போறீங்க.
அத நான் அடிப்பேன் தெரியும் போது பிரட்டி வைக்க வேண்டியதானே?
ஐயோ, அது அடிச்சது இல்லாம எனக்கு கொஞ்சம்
சரி சாரி.
ஏ நொங்கு எடுக்கவா நொங்கு. ஆனா அடிச்சுக்கிட்டு தர்ற அது நல்லா இல்ல. ஆவியூர் அரசகுலம் அஞ்சரை வரைக்கும் பஸ் ஓடாது, பாத்துக்க.
அதுக்கப்புறம் தான் பெரியார்ல இருந்து வருவாங்கன்னு தெரியுது உனக்கு. இப்ப என்ன பண்ண போற? என்னன்னே பண்ணுவேன்?
ஏய் என்ன பண்ணு, என்ன பண்ணுவனா?
என்னண்ணே பயப்படுறேன்.
காரியாட்டி வண்டி தாண்டிருமா?
ஏன் இந்த தாத்தா கத்திக்கிட்டே இருக்காரு?
இனிமேல் நீ ஒரு வட்டம் தட்டையை புடிச்சு பாரு. பரவாயில்லையா, சொன்னோன்னு புடிச்சிட்டியே.
அடே நங்குற தட்டுனே சேவை மாதிரி அப்படின்ட்டியாடா? பாடிய இல்லையா? அரச குலாங்கம்மாய்க்குள்ளே அன்று வந்த சின்ன புள்ளே.
அரச குல கம்மாய்க்குள்ளே இந்த வந்த சின்ன புள்ளே.
ஏண்டா அரச வளத்தை கூட்டு வந்து வாயில பழத்தை வைக்க பாக்குறியா?
பக்கத்துல பாம்பு.
படுக்க போடு.
ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணி, ஏ தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாய்.
ஓ ஏ
சட்ட கிழிஞ்சிருந்தா
போட்டுறலாம்.
நெஞ்சு கிழிஞ்சிருந்தா
ஏன் குஞ்சு கிழிஞ்சிருச்சு.
அத்த மகளே பாப்போம் நீ அடிக்காதடின்ட்டும் போ.
ஐ
அடுத்த வாரம் சந்தையில வாங்கி தரேன் சோப்பு.
அத்த மகளே பாப்பு நீ அடிக்காதடி தொப்பு. போறா அத்த மகளே பாப்பு.
அடாடாடாடா, கொண்டைய பிடிச்ச அமுக்குறானே, கொண்டைய பிடிச்ச அமுக்கு.
ஓ இத மூடு,
என்னதான் நீ சொல்ற?
ஒரே பாருங்க
நீ பொத்து.
ஆளுகளை மண்டைக்கு பத்திரா
நீ என்ன
என்ன செஞ்ச நீ?
பொண்ணை வந்து மெதுவா சாப்பிட்ட செய்யணும் ப்ரோ.
சாப்பிட்டு
சாப்பிட்டு செய்றியா? சாப்பிட்டு செய்றியா? சோறு கொண்டு வரவா?
ஏங்க அது நீ அப்படிதான்
ஏய்
என்ன போட போட அழகான
போடா, ஒண்ணுக்கு இருக்கவே மாத்திரை போட்டு தான் இருக்கிற போ.
அதுக்குமா மாத்திரை இருக்கு.
லாரு மெரா லங்கமனா தீரு மெரா சங்குமனா
தாரு மேடா ஹங்குமலா ஹீரோ மேரா சங்குமலா. போறா
ஆவியூர் அரசகுல மாடு நல்லா பாய் முடுவாங்க. மாடு வாடி வாசல் போய் திரும்புது. ஆவியூர் அரசகுலம்
என்னது
போறா ஆவியூர் அரசோட.
அப்புறம் தான் மருதங்குடி.
போறா வந்தாண்டா மருதமணி. ஆவியூர் அரசோட
போட்டா சவக்குது நாக்கு.
என்னது என்ன போட்டா வெத்தலை போட்டா சவக்குன்னு சொல்லு. போட்டா சவக்குதுன்னா போட்டா சவக்குதுன்னு தெரியும்.
முண்டைக்கு வசனம் தெரியல. அதே அந்த
தலைவா
இங்க வேற எரிச்ச மசர் இல்லாம என்னடா கைதட்டுற? உனக்கு நீ சம்பளம் கொடுத்துக்கிட்டே கழுத்து அறுத்துக்கிறான்டா. அவனுக்கு சப்போர்ட் பண்ற அவன் பாடுறான். என்ன தலைவா தலைவான்ற பெரிய பத்து முறை நின்று ஜெயிச்ச ஒரு மயிறு.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஆத்தாடி ஆத்தாடி அம்மாடி அம்மாடி போடு போடு.
ஆத்தாடி
கட்டிப்புடி கட்டிப்புடா பாட்டுக்கார அடிக்கிற சொட்ட மாட்டேன். அலுமா டொலுமா இத்தாலக்கடி இத்தாலக்கடி மாலோமா இத்தாலக்கடி மாலோமா.
இஸ்கால கடி மாலுமா ஏ அள்ளுமா டொல்லுமா இஸ்கால கடி மாலுமா ஐசால கடி மாலுமா. அன்
முதல்ல மண்டைக்கு அளவெடுத்தாரு, இப்பத்தான் பாவாடைக்கு அளவெடுக்க வந்திருக்கேன்.
இது வழுக்குதா?
டெய்லர் வேலை பார்க்குறாரு. ஒவ்வொன்னா
எருமை தள்ளி முடியாது நேரம் வலிக்குட்டி விழுந்துருக்கு.
ஒவ்வொன்னா அளவு எடுப்பாரு, ஒவ்வொன்னா என்னதான் முடியும்.
தண்ணி கோட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏதண்ணி கூட எடுத்து தங்கம் நீ நடந்த வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏ அடிக்காத அடிக்கான்ற அவன் போய் ஏறி ஏறி போறேன். நாளைக்கு புருஷங்க வந்து வெட்ட வந்தா நீயே சாட்சிக்கு வருவ.
புருஷங்களா என்னையா சொல்ற?
வெட்ட வரட்டும், எனக்கு என்ன வெட்ட வந்தா எனக்கு என்ன எனக்கு என்ன?
ஏன் நீ தானே மாட்டுவ?
நான் எதுக்கு மாட்டேன்?
ஏன்னா யூடியூப்ல நீ தான் போக்கஸ் மிஸ்டர் குருண மருந்து மண்டாயின்னு.
நான் மாட்டவே மாட்டேன்.
ஏன்?
ஏன்டா இப்ப ஆவியூர்ல காரியாவில இருந்து அரசகுலத்துக்கு யார் ஏத்திட்டு வந்தது என்னைய? நீதானே, நீதானே.
எஸ் டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அப்ப அப்ப என்னை கட்டிப்பிடிக்க சொன்னது நீயா?
நான் இல்லை, நான் செய்ய சொல்ல மாட்டேன்.
மாமா இத போய் என்னை கட்டிப்பிடிக்க சொன்னது நீங்களா?
நான் இப்ப கட்டிய பிடிப்பேன்.
ஏய்
அவன் சொன்னது உன் உழவு கட்டிய சொல்றேன்.
என்ன கட்டிய?
உழவு கட்டி அசல
போடு உரல் ஒண்ணு எங்க இருக்கு, உலக்கு ஒண்ணு அங்க இருக்கு.
ஐயா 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 ஐயா
தாய் தேன்றாட்டை கிளச்சி விடுறேன் அவன். இவன் தான் கொப்பை பிடிச்சி ஆட்டுறவன்.
ஏய் இந்தடா என்ன?
வேற எங்கேயும் கிடையாது. அந்த அண்டா தூர் தான் இந்த வேலை பார்க்குறேன்.
ஐயோ காலைல வீட்டுல போய் முதல் மண் எடுத்து சுத்தி போடணும்.
ஏத்தாய் நீ உள்ள உட்காரும் போது சுத்தி கரண்டை வச்சுட்டு உட்காரு.
ஆமா ஆமா,
இல்லைன்னா எறும்பு மருந்தை போடு, இந்த எறும்பு வரா செத்து போகும்.
அந்த வாடகை செத்து போயிருமா?
சி நல்ல வேலை அவன் வர தெரிஞ்சேன்.
எங்கடா கையறிட்ட?
அவன் வந்தா எனக்கு இருளடிச்சு இதோட சோழி முடிச்சிருக்கான்.
பாமரத்து பூ எடுத்து மண்டையில
ஐயோ என் பாட்டை கெடுக்காத, வாய மூடு.
என்ன தப்ப கேட்க போறாங்க பாட்டை?
அடே அரசகுல மேடலையாவது என்னை கொஞ்ச நேரம் இன்பத்தோட இருக்க வைடா கீரி மண்டை.
அரசோளம் நம்ம ஊருப்பா, நம்ம கிராமம். நீ நல்லா இன்பம் துன்பம்லாம் இருக்காது, இன்பத்தோட நல்லா தக்கு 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 தக்கு. ஆ, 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 ஆ.
செய்யா
ஜெயா ஜெயா வரியா அப்படின்னு கேட்காத. படகுன்னு வேலை ஆரம்பி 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 ஆரம்பி.
நீ மனுஷன் தானா தெரியாம தான் கேக்குறேன். நாங்க தான் சின்ன சிறுசு சந்தோஷமா இருக்கோம்ல, அதை ஏன் கெடுக்கிற?
எகனா சந்தோஷமா இருக்க, எகனா இருக்க, இருக்கலையே இருக்குனாத்து.
அவன் வந்து.